வணக்கம். அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொளும் ஆறு அது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ரொம்ப அழகா மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் மாணிக்க வாசகர் எவ்வளவு அழகா சிவபெருமானை பார்த்து திருப்பள்ளி எழுச்சி பாடுறார் தெரியுமா? மிக அழகாக தேன்களை சிந்தக்கூடிய மலர்களை கொண்ட உத்தரகோசமங்கை தலத்தில் எழுந்தருளி இருக்கிற சிவபெருமானே, திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய சிவபெருமானே, என்னுடைய தலைவனே, எப்படிப்பட்டவன் நீ தெரியுமா? நீ பழத்தை போல சுவையா இருக்க, பழ மாதிரி இனிக்கிற, எப்படி பால் போல சுவையா இருக்க, நீ எளிமையா எல்லாருக்கும் பிடிபட்டுடுவேன்னு சொல்றாங்க. ஆனா அந்த தேவர்களால கூட உன்னை அறிந்து கொள்ள முடியாத ரகசியமா நீ இருக்க, எங்களுடைய சிந்தனைக்கு எட்டாதவனா, எங்களால் அறிந்து கொள்ள முடியாத ஒரு பரம்பொருளா நீ இருக்க, நீ அவனா இவனா என்று எல்லாரும் அனுமானிக்கும்படி, தேவர்களே அனுமானிக்கும்படி இருக்கிற நீ, அவர்களுக்கே காட்சி தராத நீ நிஜத்துல எங்களுக்கு முன்னாடி வந்து இதுதான் என்னுடைய தோற்றம்னு எங்களுக்கு நீ காட்சி தருகிறாயே. அப்படிப்பட்ட உங்ககிட்ட நாங்க என்ன கேட்க போறோம்? இது வேணும் அது வேணும்னா கேட்போம், இல்ல நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம். நீ என்ன என்ன செய்யறையோ அது செய், எனக்கு நாங்க எதுவுமே வேண்ட மாட்டோம். நீ எழுந்து வந்து உன்னுடைய அருளை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு ரொம்ப அழகா மாணிக்க வாசக பெருமான் உருகி உருகி சிவபெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்காரு. ஒரு முறை திருப்பாதிரி புலியூர்ல ஞானியாரடிகள் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த சிவபக்தர் இருந்தார். ஒரு முறை வைணவ கோயில்ல பேச்சாளர் ஒருவர் பேசுறதுக்கு வரல, சொற்பொழிவு பண்றதுக்கு. அதனால ஞானியாரடிகளை வந்து வைணவத்தை பத்தி பேசணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவரும் வைணவத்தை பத்தி பேசுறதுக்காக போனாரு. ரொம்ப அழகா பேசினாரு. பேசின உடனே அவருடைய திறமையை பாராட்டி ஒரு பெரிய மாலை அவருக்கு போட்டாங்க. உடனே அந்த மாலையை வாங்கிக்கிட்டு அவர் சொன்னாரு, நான் இன்னைக்கு வைணவத்தை முழுமையாக பேசியதால் அந்த நெடுமாலை அடைந்தேன் அப்படின்னு சொன்னார். இதுல ரெண்டு பொருள். நெடுமாலைனா பெரிய மாலைன்னு ஒரு பொருள், நெடுமாலைனா பெருமாளைன்னு ஒரு பொருள். உண்மையிலேயே சைவத்திலே இருந்து கொண்டு வைணவத்தையும் சிறப்பாக பேசினார். உண்மையிலேயே கடவுள் சமயங்களில் இல்லை, நம்முடைய இதயங்களில் தான் இருக்கிறார். அதனால இந்த மார்கழியில நாம திருப்பாவையை பாடி பெருமாளையும் வணங்குவோம், திருவெம்பாவையை பாடி திருப்பள்ளி எழுச்சி பாடி சிவபெருமானையும் எழுப்பி வணங்குவோம். மார்கழியில் இறைவனை வணங்கி பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.